அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 19/11/2024 கார்த்திகை மாதத்தின் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வழிபாட்டு முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாராகி தேவி வழிபடுபவர்கள் இன்றைய நாளில் வழிபட வேண்டிய நேரம் காலை 6 to 7, அதன் பின் காலை 7:45 8:45, அதன் பின் 10:45 11:45, ராகு கால நேரமான 3 to 4:30, மாலை 5:40 6:50க்குள், அதன் பிறகு இரவு 8 to 9. இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் வாராகி தேவிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் துவரம் பருப்பு பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்கினுள் ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு அதன் மீது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்க. பிரசாதமாக கண்டிப்பாக பானகமோ பச்சரிசி மாவினால் செய்த பலகாரங்கள் ஏதாவது வைங்க. பச்சரிசி மாவில் செய்த இனிப்புகள் ஏதாவது செய்து வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைங்க. மாதுளம் பழம், வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு இதை போன்ற பச்சையாக வைக்கணும். இதை போன்ற பொருட்களெல்லாம் வேக வைக்காமல் பச்சையாக வைக்கணும். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி வாராகி தேவி மந்திரம் ஓம் மகிஷாரூட வாராகியே நமோ நமக. ஓம் மகிஷாரூட வாராகியே நமோ நமக. இந்த நாளில் நீங்கள் ஒரு சிறப்பு தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு எடுத்து நன்றாக துடைத்துட்டு அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இல்லை அரிசி பாத்திரத்தில் ஒரு பச்சை நிற துணியில் முடிஞ்சு வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி வைங்க. இந்த பணம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு பண வரவு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்பது தீப வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். வாராகி தேவி வழிபாடு என்பது தீப வழிபாடு தான். இந்த தீபத்தை இப்படி ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு நீங்கள் ஏற்றும் போது குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பஞ்சமியாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்புங்க. நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, நிலைவாசல்ல வைக்க சொல்கிறீங்க, ஒரு பொருளை பரப்பி அதன் மீது தீபம் ஏற்ற சொல்கிறீங்க, இந்த இடத்துல இந்த பொருளை வைக்க சொல்கிறீங்க, அதெல்லாம் என்ன செய்யறதுன்னு ஒரு மறுபடியும் மறுபடியும் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். முடிந்த அளவு அதையெல்லாம் தானமாக கொடுத்துருங்க. நாணயங்களை பொறுத்த மட்டும் பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், இல்லை உண்டியலில் போடலாம். தானியங்களை பொறுத்த மட்டும் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், இல்லை பறவைகளுக்கு மீன்களுக்கு உணவாக போட்டுடலாம். கண் திருஷ்டி பரிகாரங்கள் செய்கிறீங்க இல்லையா, அதை மட்டும் கண்டிப்பாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஆனால் ஒரே சந்தேகத்தை மறுபடி மறுபடி கேட்காதீங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.